தர்பூசணி சாகுபடி குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுகா விராலூரைச் சேர்ந்த சாய் மாதவன் அவர்களின் அனுபவங்கள் நேற்றைய நிகழ்ச்சியில் இடம்பெற்றது. தர்பூசணி பயிர் செய்யும் போது மண்மேடு அமைப்பதுடன் நிலப்போர்வை அமைக்க வேண்டியது அவசியம் என்கிறார் சாய் மாதவன். சாய் மாதவன் அவர்களின் அனுபவ பகிர்வை இன்றும் பார்ப்போம்.
நர்சரிக்கு அடுத்து ஃபீல்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். முதல்ல வந்து ஃபீல்டு ரெடி பண்ணால் அந்த டிராக்டரை வச்சு உழவு ஓட்டிடுவாங்க, அது ரொட்டேட்ரி போடுவாங்க, அஞ்சு கலப்பை போடுவாங்க, கார் கலப்பை போடுவாங்க. அது என்ன ஒவ்வொரு நிலத்து மண்ணை ஏரியாவை பொறுத்து இருக்குது. அடுத்தது நம்ம தொழு உரம் போட்டுடணும். முதல்ல தொழு உரம் போட்ட பிறகு மேலே ஓசை போடுவாங்க. சொட்டு நீருக்கான கொடுத்த ஓசை போட்டு அது மேலே வந்து மல்ச்சிங் ஷீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மல்ச்சிங் ஷீட்னா நிலப்போர்வைன்னு அர்த்தம். அந்த நிலப்போர்வை எப்படி நம்ம சூஸ் பண்ணணும்னா சிங்கிள் கிராஃப்ட் எடுக்க போகிறோமா இல்லை டபுள் கிராஃப்ட் எடுக்க போகிறோமா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. மினிமம் டுவெண்ட்டி மைக்ரான் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் தர்பூசணிக்கு. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, வெயில் டைமில் டுவெண்ட்டி மைக்ரான் யூஸ் பண்ணும்போது அல்ட்ரா வயலட்டுங்கிற ஒரு மெட்டீரியல் நம்ம வந்து அந்த சீட்டில் இருக்கிறதுனால டைரெக்டாக வெயில் வந்து வேரில் உள்ளே போகாது, அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும். மிதமான வெப்பநிலையை மட்டுமே உள்ளே வந்து டெம்பரேச்சர் பண்ணி வைக்கும். ஏன்னா நம்ம சொட்டு நீரில் யூஸ் பண்ணும்போது சொட்டு நீர் எதுக்காக மெயினாக யூஸ் பண்ணுறோன்னா செடிக்கு செடி தண்ணி போகிறது தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதேமாரி நீர் ஆவியாவதல் தடுக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதேமாரி வந்து மார்க்கெட்டில் நிறையா மல்ச்சிங் ஷீட் இருக்குது. நம்மளுக்கு தேவையான மல்ச்சிங் ஷீட்டு எப்படி சொல்லணும்னா டுவெண்ட்டி மைக்ரான் அதை யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். எதனால் அது சொல்கிறேன் அப்படின்னா, நெல் நம்ம மெயினாக மல்ச்சிங் ஷீட் யூஸ் பண்ணுறது நீர் ஆவியாவதை தடுக்கிறதுக்கு தான். அதனால் லோ குவாலிட்டி போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டு. அதனால் மினிமமாவது ஒரு டுவெண்ட்டி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நீ நீர் ஆவியாவதை தடுத்துரும். மெயினாக வந்து ரூட்டுக்கு வந்து எந்த ஒரு எஃபெக்ட்டுமே கொடுக்காது. அந்தமாரி மல்ச்சிங் ஷீட்டை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். முதல்ல மல்ச்சிங் ஷீட்டு போட்ட பிறகு சைடில் வந்து ட்ரிப் லைனுக்கு ஒவ்வொரு கேப்பில் வந்து இன்ஜெக்ட் இருக்கும். அந்த இன்ஜெக்ட்டுக்கு நேராக நீங்கள் ஹோல் போடணும். ஹோல் போட்ட பிறகு அந்த பன்னெண்டாவது நாள் நம்ம நர்சரிலேருந்து எடுத்துகிட்டு வந்த செடியை எடுத்துகிட்டு வந்து அந்த ஹோலுக்கு பக்கத்தில் நம்ம வச்சிடணும். ஒவ்வொரு ஹோலுக்கும் வச்சு அதுக்கு பக்கத்தில் நீங்கள் மண் எடுத்து போட்டிங்கன்னா அது சீக்கிரம் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து உங்களுக்கு வந்து பச்சை பிடிச்சிரும், கிரீனிஸ் பிடிச்சிரும். ஏன்னா அது வந்து அது நர்சரிலேருந்து அடுத்து டேரெக்டாக இப்போ மண்ணில் போடுறோம். அதேமாரி நீங்கள் மூணாவது நாள் வந்து யூமிக் யூஸ் பண்ணலாம். யூமிக் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக பச்சை பிடிச்சிரும். ஏன்னா டிலே ஆகும். சில பேர் வந்து என்ன யூஸ் பண்ணுன்னு தெரியாமல் பத்து நாள் ஆயிடுச்சு இன்னும் பச்சை பிடிக்கலையே, இருபது நாள் ஆயிடுச்சு இன்னும் இதாகலையே, செடி அப்படியே இருக்குங்கிறனால நீங்கள் ஸ்டார்டிங்லேயே மூணாவது நாளில் கம்பல்சரி ட்ரேலேருந்து எடுத்து வச்ச மூணாவது நாளில் நீங்கள் யூமிக் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதே மழைக்காலமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரிப் லைனில் நடுறதுக்கு முன்னாடியே வந்து சூடோமோனஸ் டைகோட்ரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் இருக்குது, தோட்டக்கலையில் பரிந்துரைக்கப்படும். அந்த லிக்விடை நீங்கள் வாங்கி கம்பல்சரி நீங்கள் நடும்போதே வந்து ஏக்கருக்கு ஒரு லிட்டர் அப்படிங்கிற மாரி இது ஒன்று அது ஒன்று நீங்கள் கலந்து நீங்கள் விட்டுடலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மழை டைமில் நீங்கள் ஃபார்ம் ரெடி பண்ணும்போது மண்ணில் சில நுண்ணுயிரிகள் இருக்கும், அது வந்து தூங்கிக்கிட்டு இருக்கும். மழை பெஞ்சோடனே என்ன ஆகும்னா அது வந்து கொஞ்சம் அதிகமாக உற்பத்தி ஆகும். வெயில் பட்டோடனே அது என்ன பண்ணால் நல்லா குஞ்சு பொறிக்கிற மாதிரி நிறைய அதிகமாக பொறிச்சு நிறையா வந்து மண்ணுக்குள்ளே இருக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் இந்த சூடோமோனஸ் டைகோட்ரம் லிக்விடை நீங்கள் உள்ளே விடலை அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கான உணவை எங்கேருந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செடி நட்ட உடனே என்ன பண்ணால் பட்டுன்னு அந்த ரூட்டில் போய் உட்காந்துரும். ரூட்டில் உட்காந்து ரூட் அதை ரூட்டு வேரில் உட்காந்து அந்த பூச்சி சாப்பிட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா செடி வந்து வதங்கிரும், நல்லா ஈல்டு எடுக்க முடியாது. அதுக்கு தான் நீங்கள் பிஃபோராகவே சூடோமோனஸ் டைகோட்ரம் வந்து லிக்விடை நீங்கள் தண்ணி தண்ணியில் கலந்து ஏக்கருக்கு ஒரு லிட்ரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடுறதுக்கு முன்னாடியும் விடலாம், இல்லை நட்டை ரெண்டாவது நாள் மூணாவது நாள் யூமிக்கு விட்ட பிறகும் விடலாம். இதனால என்னன்னா நீங்கள் நட்ட செடியை வந்து சாகாமல் இருக்கிறதுக்கும் நட்ட செடி சீக்கிரம் பச்சை பிடிக்கிறதுக்கான மருந்துங்களும் நீங்கள் வாடல் நோய் வராமல் இருக்கணும். ஏன்னா தர்பூசணி தோட்டக்கலையில் வந்து மெயினாக வந்து ஃபார்மர்ஸ் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறது வந்து வாடல் நோய். வாடல் நோய் தான். அந்த வாடல் நோயை நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா சூடோமோனஸ் டைகோட்டமை வந்து நீங்கள் வந்து கம்பல்சரி இடையில ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமோ இல்லை பத்து நாளைக்கு ஒரு டைமோ இல்லை இருபது நாளைக்கு ஒரு டைமோ நீங்கள் விட்டுட்டே இருக்கலாம். ஏன்னா அது காஸ்ட் வைஸ் கம்மி தான், ஒரு டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்கும் லிக்யூடு ஒரு லிட்ரு அதேமாரி கணக்கு. நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் விடலாம். ஏன்னா வந்து நீங்கள் வாடல் வந்த பிறகு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், வாடல் மருந்துங்க வந்து அதிகமாக இருக்கும். அதுமாரி வந்து நிறைய ஃபேக் மருந்துங்க சொல்லுவாங்க, இதை விட்டால் செடி திரும்பிடும், அதை விட்டால் செடி நல்லாயிருக்கும், இதோ உடனே நீங்கள் இன்றைக்கி விட்ட உடனே வந்து அடுத்த நாளே செடி எந்திரிச்சு நிற்கும் அப்படின்னா. வாடல் வந்ததுன்னா வாடல் வந்தது தான். ஒரு டைம் அது வந்து வ படுத்துருச்சுன்னா அது படுத்த செடி தான், நீங்கள் நிமித்து வைக்கலாம். பட் ஆனால் வந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. அதுக்கு நீங்கள் வருமுன் காப்போம் மாரி நீங்கள் சூடோமோனஸ் டைகோடோமே கம்பல்சரி தோட்டக்கலையில் விற்கிது, நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணுங்கள். நாங்களாம் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இந்த இதை யூஸ் பண்ண ஒரு ஃபீல்டு எங்களுக்கு இதில் நல்லா இருந்தது, அதனால் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். அதேமாரி இப்போ நீங்கள் நிலப்போர்வை போட்ட பிறகு நீங்கள் செடி நட்டுறீங்களா, நட்ட பிறகு நீங்கள் மூணாவது நாள் யூமிக்கு விட்டு ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு ஒரு ஸ்ப்ரேயிங் கொடுத்துருங்க கம்பல்சரி. எதுக்குன்னா அந்த புழு ஒரு வளர்ச்சிக்கு நீங்கள் பயோவிலே போகலாம். புழுவில் வந்து ப பயோவும் இருக்குது, கெமிக்கலும் இருக்குது, அது உங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதேமாரி நீங்கள் அக்ரிங்களை கேட்டு கூட செய்யலாம், இல்லை ஓனாமே உங்களுக்கு தெரியும் இந்தந்த மருந்து நல்லாயிருக்கும் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் மே அதிகமாக கெமிக்கல் யூஸ் பண்ணாதீங்க. எங்களை பொறுத்தவரை நாங்கள் அதிகமாக பயோ யூஸ் பண்ணுறோம். நீங்கள் மேக்ஸிமம் பயோக்கு வாங்க. ஏன்னா நான் வந்து ஒரு இன்ஜினியர், இப்போ ரீசெண்டாக ஒரு அஞ்சு வருஷமாக தான் நான் இதை பண்ணிகிட்டு இருக்கேன். எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மண்ணை பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ஃபீல்டுமே வந்து கெமிக்கலை யூஸ் பண்ணி மண் சுத்தமாக போயிடுச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆர்வமாக படித்தவங்கெல்லாம் வரணும் அப்படின்னா பயோவுக்கு போனால் மட்டும்தான் முடியும். எதனால் நான் பயோவுக்கு போகலான்னு சொல்கிறேன்னா, ஆல்மோஸ்ட் ரசாயனம் கலந்த மாரி ஒரு ஃபீல்டு ஆகிடுச்சு. இப்போ ஒன்று அதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி திருப்பினா மட்டுமே தான் உண்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் மேலும் மேலும் ரசாயனம் யூஸ் பண்ணுறதுனால ஒன்றுமே அதில் இருக்கும். ஏன்னா ட்ரிப்ளைன் போடுற மூணு வருஷம் நீங்கள் நல்லா ஈல்டு எடுக்க முடியும். ட்ரிப்ளைன் போட்ட பிறகு நாலாவது வருஷம் நீங்கள் கம்மி ஈல்டு, அஞ்சாவது வருஷம் கம்மி ஈல்டு. ஏன்னா நீங்கள் உர்ற மருந்துங்களோ உர்ற உரங்களோ ட்ரிப்பில் போய் அந்த ஹோல்ஸ் அடைச்சிரும். ஹோல்ஸ் அடைச்சோடனே நீங்கள் எல்லா ஹோல்ஸுமே தட்டி தட்டி நீங்கள் நடமாட்டீங்க, அதில் பாதி செடி செத்து போயிடும். தண்ணி கரெக்டான ஃப்ளோவில் போகாது. வெயில் டயத்தில் கம்பல்சரி நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் ஒரு டைம் தண்ணி விடுவீங்க. அதில் அந்த ஓஸில் அடைச்சிருக்கிற அடப்புனால தண்ணி கரெக்டாக இறங்காது, மருந்து இறங்காது. அப்படிங்கும்போது ஒரு மூவாயிரம் செடியில் நீங்கள் ரெண்டாயிரம் செடிக்கிட்ட வந்து ஆல்மோஸ்ட் வந்து செத்துரும். இல்லை சொல்லப்போனால் ஈல்டே வராது, அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து ட்ரிப் லைனை மெயினாக பராமரிக்கணும். அதேமாரி குளோரின் சொல்லிட்டு ஒரு மெட்டீரியல் இருக்குது. அந்த குளோரின் மெட்டீரியலை நீங்கள் வந்து பயிர் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து விடலாம். மேபி வந்து லாஸ்ட்டாக அறுவடை முடிஞ்சிருச்சு பாருங்கள். அறுவடை முடிஞ்சோடனே லாஸ்ட்டாக ட்ரிப் லைனில் வந்து பேப்பரெல்லாம் எடுத்துகிட்டு அதில் குளோரின்கிற மருந்து லிட்ரு எவ்வளோன்னு எனக்கு தெரில, லிக்யூட் அது, அதை நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அந்த அடப்புங்க எல்லாமே எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரீசெண்டாக ஒரு இதில் போட்டிருந்தாங்க, பார்த்துருக்கேன். அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் இன்னும் யூஸ் பண்ணல, அதை சொல்கிறேன் எதுக்கு. அதேமாரி அடுத்த ப்ராசஸ் என்னென்னா, நீங்கள் நிலப்போர்வை போட்ட பிறகு சைடில் களைங்க இருக்கும். அந்த களைங்களை வந்து நம்ம ஆளுங்களை வச்சு எடுக்கணும். ஏன்னா வண்டி ஓட்டாது. ஆறு அடிக்கு ஒரு கேப் இருக்கிறதுனால சின்ன சின்ன டிராக்டர் இப்போ வந்துருக்கு, ஸ்மால் டிராக்டர், அதை வச்சு கூட ஓட்டலாம். ஓட்டினா வந்து அந்த நடுவில் இருக்கிற களைங்க அதிகமாக போயிடும். சைடில் இருக்கிற களைங்களும் அந்த சின்ன செடிக்கு பக்கத்தில் வேருக்கு ரூட்டுக்கு பக்கத்துலனா சின்ன சின்ன களைங்கள் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ஆளுங்களை வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். அதனால் அதையும் நம்ம எடுத்துகிட்டு ஒரு பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாளுக்குள்ளே வந்து ஃப்ரூட் செட்டிங்கான லெவலை நம்ம கொண்டு வந்துடணும். அப்போ தான் வந்து நம்ம கரெக்டான பருவத்துக்கு கரெக்டான விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அந்த ஸ்டேஜில் எடுக்கிற அந்த செட்டிங் தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. அப்போ தான் ஈல்டு ஹை ஈல்டு நம்ம எடுக்க முடியும். சின்ன செடி நல்லா இல்லை அப்படின்னா தயவுசெய்து அந்த செடி நடாதீங்க. ஏன்னா ஈல்டு எடுக்கவே முடியாது. ஏன்னா வந்து சொல்லுவாங்க, வந்து அக்ரிங்க சொல்லுவாங்க, அந்த ஃபெர்டிலைசர் கம்பெனிக்காரங்க சொல்லுவாங்க, இந்த செடி நல்லா இருக்கும், இதை நான் கொண்டு வந்துடுவோம், அதை கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு. அதெல்லாம் வந்து ஒரு நம்மளை ஏமாத்துற மாரி அர்த்தம். அதுக்கு பதிலாக நான் சொல்கிற மாரி ஃபாலோ பண்ணுங்கள். சூடோமோனஸ் யூஸ் பண்ணுங்கள். வாடலுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். வாடல் வரும்போது கூட நீங்கள் விடுங்க. அதேமாரி வெரிடி சூடோமோனஸில் வெரிடின்னு ஒன்று கிடைக்குது, அதுவும் விடுங்க, நல்லாயிருக்கும். அதேமாரி ஃப்ளவர் ஸ்டேஜ் கரெக்டான ஃப்ளவர் ஸ்டேஜிங்கில் ஃப்ளவர் மருந்து அடிங்க, ஃப்ளவர் ஸ்டேஜ் எடுத்துகிட்டு வாங்க. அதேமாரி கரெக்டான ஹை ஈல்டு எடுக்கணும்னா கரெக்டான விவசாய முறையில் கரெக்டாக பண்ணிட்டு வரணும். அதேமாரி கரல் கரெக்டாக களை எந்த டைம் வெட்டணுமோ அந்த டைம் களை வெட்டுங்க. எந்த டைம் அதுக்கு வந்து என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அதேமாரி காலம் தவறி செஞ்சீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு ஈல்டுமே நம்ம எடுக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு பனி பெய்யுது, திடீர்னு நல்லா வெயில் அடிக்குது. அப்போ வந்து மூணுமே அது வந்து அந்த செடி வந்து நம்ம தாக்கு பிடிக்கணும். அப்படிங்கும்போது கருகல் நோய் வரும், வாடல் நோய் வரும், இன்னும் பேன் கூட வரும், அதிகமாக புழு கூட இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி பயிர் செய்யுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கார்த்திகையில் தான் தர்பூசணி போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயில் அதிகமாக இருக்காது, தண்ணி கரெக்டாக கிடச்சிரும், நல்லா கரெக்டான ஈல்டு கரெக்டாக இது கொண்டு வந்துடலாம். அதை விட கொஞ்சம் அதிகமாக போக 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 வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இப்போ மஸ்க் மெலன் கிருணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெயில் இன்க்ரீஸ் ஆகவும் திடீர்னு சடனாக பனி பெஞ்சுது அப்படின்னா கருகல் வரும். அதேமாதிரி தர்பூசணி வந்து நீங்கள் மார்ச்சுக்கு அப்புறம் போட போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நல்ல வெயில் டயத்தில் போடும்போது பேனு வந்துடும் பேனு வந்துடும் பேனு வந்துருச்சு அப்புறம் வந்து வைரஸ் வந்துச்சுன்னா ரொம்ப ஒன்றுமே பண்ண முடியாது நம்ம. அதனால் அந்த டயத்தில் அந்த ரகங்கள் என்ன வந்து வருதோ அதை அந்த பயிரை நீங்கள் பயிர் பண்ணுங்கள். அதேமாரி வந்து வைரஸ் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கு தான் வைரஸ் வராமல் இருக்குன்னா மேபி வந்து ரெஃபர் பண்ணுறது என்னென்னா அதிகம் மைக்ரான் போட்டால் வராது அப்படிங்கிற மாரி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா அதிகமாக யூவி இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்போது ஹீட்டு கீழே போகாது, அதனால் வந்து செடிக்கான டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்கும். அந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி விட்டு இருக்கும்போது உள்ள கூலிங் லெவல் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால செடி நல்லா தள தளன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள விவசாயிட்ட நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அதை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறதுனா மெயினாக வந்து ட்ரிபிள் எல் மெயினாக வந்து தர்பூசணி தோட்டக்கலையில் வந்து அஞ்சே அஞ்சு விஷயம் அஞ்சு விஷயம் சொல்லுவாங்க. என்னென்னா, தரமான விதையை ரெடி பண்ணிங்க, தரமான நர்சரி கொண்டு வாங்க, தரமான அதேமாரி டைமிங்க்கு ஃபீல்டை ரெடி பண்ணுங்கள், அதேமாரி மருந்து விடுறதும் கரெக்டான முறையில் மருந்து விடுங்க, நீர் மேலாண்மை மெயின். இப்போ அதிகமாக தண்ணி விட்டாலும் செடி ஓவர் இதாகிடும், கம்மியாக தண்ணி விட்டாலும் செடி இதாகுது. அதனால் வந்து ட்ரிப்ளைன் மெயினாக எதுக்கு கொண்டு வந்தது அப்படின்னா, நீங்கள் வந்து குழியில் போட்டிங்கன்னு வச்சிங்களேன், தண்ணி வந்து இந்த செடியிலேருந்து அந்த செடிக்கு போகிறதுக்கெலாம் டைம் நிறைய எடுத்துக்கும். அதேமாதிரி தண்ணி அதிகமாக தேவைப்படும். அதேமாதிரி அந்த செடிக்கான நியூட்ரியனை நம்ம கரெக்டாக கொடுக்க முடியாது. ஆனால் ட்ரிப் லைனில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு செடிக்குமே கரெக்டான நியூட்ரியண்டோ ஒரு மருந்தோ ஃபெர்டிலைசரோ கரெக்டாக போய் உள்ள அந்த அந்தந்த வேருக்கு நேராக இறங்கிக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து மெயினாக வந்து தண்ணி யூசேஜை குறைக்கிறதுக்கு ட்ரிப் லைன் கொண்டு வந்தது. அதேமாரி வேலையும் கம்மி. மூணு ஏக்கர் பண்ணுறாங்க கஷ்டம் அப்படின்னா இப்போ முப்பது ஏக்கர் கூட பண்ணலாம், நூறு ஏக்கர் கூட பண்ணலாம், மாற்றி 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 கூட இரநூறு ஏக்கர் கூட பண்ணலாம் அந்தளவுக்கு. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு அதிகமான நீர்ப்பாசனம் இருக்கிற இடமா இருந்தால் அரை மணி நேரத்தில் ஒரு ஏக்கர் தண்ணி பாயும், ஒரு மணி நேரத்தில் இத்தனை ஏக்கர் பாயும். நீங்கள் லாக்கு மட்டும் திருப்பி வச்சுட்டா போதும். அதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க மண்வெட்டி எடுத்து மடம் மாறணும், நைட்டில் தண்ணி பாய்ச்சணும், அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னா கிடையாது. இப்போ மாடர்ன் அக்ரிகல்ச்சர் அப்படின்னா வந்து இதுதான். இன்ஜினியரிங்க்கு ஏற்ற மாதிரி சொல்லணும்னா சொல்லலாம் ஈஸி. எப்படின்னா வந்து கரெக்டான பராமரிப்பு பண்ணி கரெக்டான ட்ரிப் லைனை போட்டு கரெக்டாக ஆஃப் அன் ஹவர் இந்த லாக்கை மாற்றணுமா, ஆஃப் அன் ஹவர் அந்த லாக் மாற்றணுமா, அதை பண்ணணுமா இதை பண்ணணுமா அப்படின்ட்டு இருக்கணும். அதையும் ஃபீல்டை பார்க்காமலாம் நம்ம சம்பாரிச்சிட முடியாது. ஃபீல்டை பார்த்து கரெக்டான ப்ரொசீஜரில் கொண்டு வரணும். இருந்தாலும் வந்து பழசுக்கும் புதுசுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா முதல்ல வந்து சில ரகங்கள் மட்டும்தான் விட்டாங்க, இப்போ நிறைய ஒட்டு ரகங்கள் வந்துருச்சு. அதேமாரி வந்து கீப்பிங் குவாலிட்டி அதிகமாக இருக்கிற ப்ராடக்ட் கூட தர்பூசணியில் வந்துருச்சு. அதேமாரி கலருங்க இருக்குது, வெரைட்டிங்க இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பெரிய சைஸு வந்து கர்நாடகா, பெங்களூரு, ஆந்திரா இந்த மாதிரி சைடில் யூஸ் ப தேவைப்படும் அவங்களுக்கு. பெரிய சைஸ்னால் பத்து கிலோ பன்னெண்டு கிலோ தர்பூசணி. கேரளாவுக்கு போனீங்கன்னா மீடியம் சைஸ் தான் தேவைப்படும். அதேமாரி வந்து நிறையா இருக்குது. மெயினாக வந்து பிளான் பண்ணி பண்ணணும். எப்படி பண்ணணும் பிளான் பண்ணினா டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பயிர் வைக்கணும். எதனாலனா டைமிங் பண்ணிங்க அப்படின்னா இப்போ சித்திரைக்கு பண்ணிங்கன்னா வெயில் டயத்தில் உங்களுக்கு த கண்டிப்பாக கூலிங் ப்ராடக்ட் ஒன்று தேவை. அப்படிங்கும்போது ஒரு பழம்னா தர்பூசணி நல்லா ஓடும். அதேமாரி பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேரளாவில் ஒரு ஃபங்க்ஷனு, அதேமாரி வந்து சிவராத்திரி அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறாங்க. அந்த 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 இதுக்கெல்லாமே வந்து தர்பூசணி தேவைப்படுது. அதேமாரி அமாவாசை மா இந்த ஒரு அமாவாசை ஒன்று மாசியில் வரும், அந்த அந்த அமாவாசைக்கு பிளான் பண்ணி தர்பூசணி போகுது. அதேமாரி அந்த பிளான் பண்ணி போடுங்க. அதேமாரி மொத்தமாகவும் போடாதீங்க. பிளா ஒரு அஞ்சு இருபது ஏக்கர் பயிர் பண்ணிங்கன்னா பிரித்து பிரித்து போடுங்க. மெயினாக வந்து நீங்கள் தர்பூசணி போடுறதை பற்றி தப்பே கிடையாது. ஆனால் அதை வந்து சந்தைக்கு எடுத்துகிட்டு போகிறதுல தான் மிகப்பெரிய கஷ்டமே இருக்குது. ப்ரொடியூஸ் பண்ணுறது ஈஸி, சேல்ஸ் பண்ணுறது கஷ்டங்கிற மாரி. ஏன்னா வந்து இடைத்தரகர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களால வந்து மார்க்கெட் குறைஞ்சிருது. கடைக்காரவங்களும் வந்து இடைத்தரகர் தான் நம்புறாங்களே தவிர டேரெக்டாக வந்து ஃபீல்டு எடுக்க மாட்டுறாங்க. மெயினாக வந்து தர் தோட்டக்கலையில் வந்து தர்பூசணி ஆட் பண்ணியிருக்காங்களே தவிர அதுக்கான ஃபுல் எஃபெக்டாக அவங்க கொடுக்கல.
ஃபெர்டிலைசர்லேருந்து எப்படி சொல்லணும் எக்ஸாம்பிள்னா, தோட்டம் இப்போ ஒரு குளிர்சாதன கிடங்கு உற்பத்தி பண்ணுறாங்க, அதில் வந்து புளியை வச்சு அன்சீசனில் அதை விற்கிறாங்க. அதேமாரி தர்பூசணி விற்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டால் கூட அதுக்கான ஒரு குளிர்சாதன கிடங்கு நாங்கள் எங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்கலாம். அப்படியே இல்லைனாலும் நிரந்தரமாக இதுக்கு ஒரு ரேட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மினிமம் வந்து தர்பூசணி பயிர் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், மினிமம் ஐம்பதாயிரம் குறைஞ்சி நம்ம பண்ணவே முடியாது. ஐம்பதாயிரத்துக்கு கீழே பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நம்மளோட நம்மளே இன்வால்வ் பண்ணி கஷ்டப்பட்டாலும் அதுக்கு இந்த புள்ள இப்போ உள்ள காலகட்டத்துக்கு, ஏன்னா டிஏபி இப்போ கம்மியாக விற்ற டிஏபி இன்றைக்கி ஆயிரத்தி எண்ணூறு ரெண்டாயிரம் கூட போகுது, கிடைக்க கூட மாட்டேங்குது. அதேமாரி யூரியாவும் டிமாண்ட் ஆகுது. அதேமாரி ஃபெர்டிலைசர் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைச்ச ஃபெர்டிலைசர் மூவாயிரரூவா கிடைக்குது. இப்போ மூவாயிரம் ரூபாய்க்கு கிடைச்ச ஃபெர்டிலைசர் நாலாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குது. அதேமாரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ அஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு ஒரு நிர்ணயம் பண்ணாங்களா, ஐம்பதாயிரரூவா ஒரு ஏக்கருக்கு செலவாகுது நிர்ணயம் பண்ணதை வந்து இப்போ நீங்கள் இப்போ எழுபதாயிரரூவா நிர்ணயம் பண்ணால் கூட நம்மளுக்கு வந்து செட் ஆகாது. அந்த மாரி போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாலு ரூபா மூணு ரூபாய்க்குனா தர்பூசணி ஏற்றுறாங்க. நாலு ரூபானா டன்னு நாலாயிரரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு போகுது. அப்போ செலவு பண்ணுங்கும்போது ஐம்பதாயிரம் செலவு பண்ணுறோம், முப்பதாயிரம் கிடைக்கும் போது என்ன ஆயிடுச்சு, மேலும் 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 வந்து அவங்க நஷ்டதாக படுறாங்களே தவிர லாபகர பயிர்னு சொல்ல முடியல. இப்போ லாபகர பயிராக இருந்தது எப்போ இருந்ததுன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கொரோனாவுக்கு முன்னாடியெல்லாம் லாபகர பயிர். கொரோனா வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஃபீல்டு எடுக்கவே முடியாமல் விற்றுட்டாங்க, சில ஃபீல்டு விட்டுட்டாங்க, சில ஃபீல்டு ஒரு ரூபாய்க்கு விற்றாங்க, ஐம்பது ரூபாய்க்கு விற்றாங்க, சில ஃபீல்டு மாடு மேய்ஞ்சிட்டு இருந்தது. ஆனால் வந்து இதே ஒரு நெல் பயிராக இருந்தால் கூட நான் மூட்டை கட்டி வச்சுருவேன் குடோனில். இதே ஒரு மிளகாயாக இருந்தால் மூட்டை கட்டி வச்சுருவேன், வேர்க்கடலையாக இருந்தால் கூட மூட்டை கட்டி வச்சுருவேன். இந்த பழப்பயிரை நான் நாங்கள் நாங்கள் எங்களை மாரி தர்பூசணி விவசாயிங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? இதனால் அழுகிற பயிர், நாலு ரெண்டு நாள் தள்ளிச்சுன்னா அழுகிரும், மூணு நாள் தள்ளிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அது மொத்தம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் வந்து தோட்டக்கலையில் கண்டிப்பாக இதுக்கு வந்து என்ன பண்ணுமோ ப ஒரு முயற்சி எடுத்து இந்தமாரி வந்து தர்பூசணி பண்ணுற விவசாயிங்களுக்கு கொஞ்சம் ஊக்குத்துணையாக இருந்து ஒரு குளிர்சாதன கிடங்கோ இல்லை நிர்ணயமாக ஒரு விலையோ இல்லை வந்து பேங்கில் போனோன்னு வச்சுங்களேன், ரியலாக உள்ளதை சொல்கிறேன், நெல் பயிர்னால் கொடுப்பாங்க, அக்ரி இது இது பண்ணால் சிட்டாடங்கள் கொடுத்து உங்களுக்கு லோன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. தோட்டக்கலை பயிர் போனால் கொடுக்க மாட்றாங்க. ஆனால் தோட்டக்கலையில் வந்து எல்லா ஸ்கீம் கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் எங்கள் ஏரியா மதுராந்தகம், மதுராந்தகத்தில் வந்து குமரன் சார் இருக்கார். அவர் கஷ்ட அது பேர்னா ஃபார்மருக்கு அவருக்கு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. எந்த ஒரு ஸ்கீம் வந்தாலும் நம்மள்ட்ட சொல்லிடுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அவர் மூலியமாக நான் நல்லா ப நாங்கள் நல்லா பயனடைஞ்சிருக்கோம், நல்லா செய்கிறாரு. அதேமாரி வந்து இந்த ஒரு தோட்டக்கலையில் இருக்கிற தர்பூசணிக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து தனியாக ஒரு ஒரு கருத்தை எடுத்து என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தேவை, எந்த இடத்துல அவங்க ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க, அவங்களோட சேல்ஸியாக இதேமாரி ஆகுது. எப்படி இருந்தாலும் வந்து ப்ராடக்ட் விற்கும் போது முப்பது நாற்பது ரூபா விற்கிறாங்கங்கும் போது ஃபார்மர்ஸ் அப்பயும் நஷ்டம் தானே படுறாங்க. அதுக்கு என்ன வழி பண்ணலாம்? இப்போ மு முப்பது ரூபா என்கிட்ட எடுத்துகிட்டு போனாலும் பத்து ரூபா விற்கிறாங்க, பத்து ரூபா எடுத்துகிட்டு போனாலும் முப்பது ரூபா விற்கிறாங்க. அதனால் எங்கள் ஃபார்மர்ஸுக்கு ஒன்றுமே ஆனது. ஏன்னா இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம்னு சொல்லியிருக்காங்க. இப்பயும் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாருமே. சொல்லப்போனால் எல்லா ஆல்மோஸ்ட் இந்த குவாரண்டைன் டைம் முடிஞ்ச பிறகு நிறைய பேர் இன்ஜினியர்ஸ் எல்லாமே விவசாயத்துக்கு வந்துட்டாங்க. அந்தளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜிலையும் போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் வந்து இந்த சேல்ஸுங்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய கஷ்டம் வந்துடுது. எதனாலனா அது வந்து ஃப்ரூட் ஐட்டம் ஆகிடுது. பழங்களை நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். அதை வந்து நம்ம வச்சிருந்து விற்க முடியாது. கீப்பிங் குவாலிட்டி கிடையாது பழத்துக்கு. அதுக்கு ஏதாவது ஒரு குளிர்சாதன கிடங்கு வந்து விவசாயிங்களுக்கு கண்டிப்பாக தோட்டக்கலையில் பண்ணி கொடுக்குற மாரி இந்த Makkal Tv சார்பாக நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்கணும்.
நிகழ்ச்சியில் தொடர்வது நம் வீட்டில் மருந்தகம் பகுதி. இதில் ஆந்திர மாநிலம் வரதபாளையம் தாலுகா கஞ்சரபாளையத்தைச் சேர்ந்த கார்த்திக் அவர்களின் கருத்துகள் இடம்பெறுகிறது. மருந்தாளுநருக்கான டிப்ளமோ படித்துள்ள இவர் தாவரவியல் பற்றி படிக்கும்போது தாவரங்கள் மூலம் நோய்களை சரி செய்ய முடியும் என்பதை உணர்ந்து வீட்டை சுற்றிலும் காய்கறிகள், கீரைகளை பயிரிட்டு வருகிறார். இவற்றை தன் வீட்டு தேவைக்கும் மற்றவர்களுக்கும் நஞ்சில்லாத விளைபொருட்களை விற்றும் வருகிறார். அது பற்றி இன்றைய நம் நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
Makkal Tv நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் கார்த்திக். நான் ஃபார்மசி முடிச்சிருக்கேன், அதாவது டிஃபார்ம் முடிச்சிருக்கேன். நான் கடந்த ஐந்தாண்டு காலமாக வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னுடைய நிலம் அமைஞ்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் கஞ்சரபாளையம்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே குறுகிய ஒரு அஞ்சு சென்ட் நிலப்பரப்பில் வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட காய்கறிகளை உற்பத்தி பண்ணிட்டு, அதாவது நாட்டு விதைகளை வச்சு காய்கறிகளை உற்பத்தி பண்ணிகிட்ருக்கேன். இதில் நான் வரத்துக்கான என்னுடைய நோக்கம் எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சின்ன வயசுலேருந்தே ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்ததுனாலே என்னவோ தெரியல, எனக்கு செடிகள் மீது அதிக அளவு ஈடுபாடு கொண்டிருந்தேன். அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு முடித்ததே வந்து நான் பயாலஜி பிரிவை தேர்வு செஞ்சேன். மற்றவங்கள மாரி கம்ப்யூட்டர் சயின்ஸ், காமர்ஸ் அந்த மாதிரி போகாமல் நான் பயாலஜி பிரிவு தேர்வு செஞ்சேன். தேர்வு செஞ்சு அந்த பயாலஜி பிரிவுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாவது வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் வந்து நல்லா ஆழ்ந்து படிக்கும்போது நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டேன். உதாரணத்துக்கு ஒரு ஆல்கே, பாக்டீரியாஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பாட்னிலையும், அதே போல் ஜெனட்டிக்ஸ் ரிலே ரிலேட்டடாக ஹைப்ரிடைசேஷன் அந்த மாதிரி ஜெனட்டிக் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாட்னி ஜுவாலஜியில் ரெண்டு ரெண்டு ஆண்டு கால படிப்பில் பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பில் தெரிஞ்சுக்கிட்டு அதிலேருந்து நம்ம ஏதாச்சும் ஒரு மருத்துவத்துறையிலையோ அல்லது விவசாயம் சார்ந்தோ நம்ம செயல்படணும்னு சொல்லிட்டு மருத்துவத்துறையில் கால் பதிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மசி துறையை தேர்வு செஞ்சு ஃபார்மசி படிக்க ஆரம்பித்தேன். ஃபார்மசி படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய்களை பற்றி படித்தேன். அதுவும் இல்லாத வந்து பார்த்திங்கன்னா நிறைய அலோபதி மெடிசன்லேயே வந்து பார்த்திங்கன்னா தீர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய்களுக்கு இல்லைன்ட்டே சொல்லலாம். அதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் எங்களுக்குமே ஒரு பாடப்பிரிவு வந்து ஃபார்மா காக்னஸின்ட்டு ஒரு பாடப்பிரிவு எங்களுடைய சிலபஸில் இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை செடிகளை பற்றி கொடுத்துருந்தது. அதனுடைய தாவரவியல் பெயர், அதனுடைய பண்புகள், அதில் எந்த பார்ட்டில் எந்தெந்த வேதியியல் சத்து அந்த செடிகளில் அடங்கியிருக்கு, உள்ளடங்கியிருக்கு, அதை மைக்ரோஸ்கோப்பிக்கில் பார்க்கறது, அதை வந்து லேபில் ப்ராக்டிக்கலாக செய்யறது, இந்த மாதிரி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த செடிகள் எல்லாம் எங்கே கிடைக்குமோ என்ற ஒரு எனக்குள்ள ஒரு கேள்விக்குறி ஏற்பட்டுச்சு. அதன் காரணமாக வந்து நான் நிறைய காலேஜ் போய் வர வழியிலே நிறைய நர்சரிகள் அணுகி பார்க்கும்போது எனக்கு ஒரு சில செடிகள் ரேர் கலெக்ஷன் எல்லாம் ஸ்டார்டிங்கில் கிடைக்கவே கிடைக்கல. அப்புறம் வந்து நான் அந்த மூலிகை சார்ந்து நான் நிறைய பண்ணைகளுக்கு போக ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிப்பு மக்கள் டிவியில் வந்து என்னை பேட்டி எடுத்திருந்தாங்க. அப்போ வந்து நான் கொஞ்சம் ஒரு சிலது பேசிக்காக கிடைக்கக்கூடிய செடிகளை பற்றி தான் பேசுகிறேன். அதிலேருந்து எனக்கு கிடைச்ச தொடர்புகள் மூலமாக நான் நிறைய கொல்லிமலை, சதுரகிரி இந்த மாதிரி நிறைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கு போக எனக்கு வந்து வாய்ப்பு ஏற்பட்டுச்சு. அப்படி வாய்ப்பு கிடைக்கல வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிகளை வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து பண்ணையில் வச்சு வளர்க்க ஆரம்பித்தேன். அப்படி வளர்த்தது தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என் வீட்டு பின்னாடி இருக்கக்கூடிய அஞ்சு சென்ட் நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட மூலிகை, அதை தாண்டி காய்கறிகள்னு நிறைய பாரம்பரியம் சார்ந்த விஷயங்களை உள்ளடக்கிய தோட்டமாக உருவாக்கியிருக்கேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் படிப்பு முடித்த பிறகு, ஃபார்மசி படிப்பு முடித்த பிறகு எனக்கு பொன்னேரி அரசு மருத்துவமனையில் ட்ரைனிங் போட்டாங்க. அப்போ ட்ரைனிங் போகும்போது ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு ஐநூறுலேருந்து மூணாயிரம் பேஷண்ட்டை சந்திக்க நேரிட்டுச்சு. மருந்துகள் வழங்கும்போது சர்க்கரை வியாதி, இந்த மாதிரி நாள்பட்ட வியாதி, தொற்றா நோய் கூட்டங்கள்னால மக்கள் சிவி சிக்கி தவிச்சிட்டு வரதை பார்க்க ஆரம்பித்தேன். இதெல்லாம் எதனால் வருது, இதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு யோசிக்கையில் எனக்கு வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா இதுக்கு காரணம் உணவு கலப்படம்ன்றது தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. அதை தாண்டி கல்ச்சுரல் சேஞ்சஸ், மது பழக்கம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் முக்கியமாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து உணவு கலப்படம்ன்றது இந்தியா அளவில் பார்த்தாலும் சரி, உலக அளவில் பார்த்தாலும் சரி ஃபஸ்ட்டாக இருக்குது. அப்போ வந்து நம்ம கலப்பட உணவு உணவை தவிர்த்து நம்ம உடம்புக்கு ஆரோக்கியமானதாக நம்ம எதனா ஒன்று செய்யணும், நம்மளுக்கு இருக்கிற லேண்டை நம்ம யூஸ் பண்ணணும், நம்ம ஏன் வேஸ்ட்டாக விடணும்னு சொல்லிட்டு அப்போது இது தரிசாக இருந்த நிலம் தான். இதில் வந்து எதுவுமே பயிர் கூட செய்யலை, சும்மா சாதாரணமாக கிடப்பில் போட்டு வச்சுருந்த லேண்டு. இதை நம்ம எதனா செய்யணும்னு சொல்லிட்டு முதன் முதலாக இதை வந்து சாதாரண எருவு போட்டு தான், எதுவும் நான் சனப்பை தக்க பூண்டு அந்த மாதிரி பசுந்தாள் கூட எதுவும் விதைக்கலை, எருவு போட்டு தான் நான் விதைச்சி கத்திரிக்காய் செடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரையலாக நட்டேன். நட்டு பார்த்தீங்கன்னா நல்லா எனக்கு ஈல்டு கிடச்சிது. அதன் பிறகு அதை வந்து நான் நண்பர்கள் வட்டாரத்தில் கொடுத்து பார்த்தேன். அவங்களுக்கும் வந்து அதை ருசியை பார்த்தவங்க தொடர்ந்து நம்மக்கிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. சரி, இதை நம்ம விற்பனையாக கொண்டு போகலாம், நம்மளும் கொஞ்சம் வருவாய் குறைவாக தான் இருக்கிறோம், நம்ம இதையே வச்சு நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணால் என்னன்னு தோணுச்சு. அதன் காரணமாக வந்து சென்ற ஆண்டு காய்கறிகள் பயிரிடுறதுக்கு நிலத்தை தேர்வு செஞ்சேன். நிலத்தை தேர்வு செஞ்சது ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா எரு எரு போட்டு ஒரு உழவு ஓட்டிட்டேன். உழவு ஓட்டிட்டு அப்புறம் வந்து பார்கள் அமைச்சேன். மேட்டுப்பாத்தி முறையில் பார்கள் அமைச்சேன். இங்கே இருக்கக்கூடிய வேலையாட்களும் நானும் சேர்ந்து தான் செஞ்சோம். பார்கள் அமைச்சு அந்த பார்களில் வந்து பார்த்திங்கன்னா லேயர் பை லேயராக ஒரு ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா காட்டில் இருக்கக்கூடிய இலை தழைகள் ஃபஸ்ட் லேயர், ரெண்டாவது லேயர் சாயில், அதே போல் எருவு, அதுக்கப்புறம் இலை தழைங்க, அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு லேயர் பை லேயராக போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடிகளை ஊன்ற ஆரம்பித்தேன். நாட் நாற்று விட்டு, அதுவும் நாட்டு ரக காய்கறிகளாக தேர்வு செஞ்சு அதனுடைய விதைகள் எங்கே கிடைச்சாலும் சகஜா போன்ற வெப்சைட்டோ அல்லது நிறைய நாட்டு விதை சேகரிப்பாளர்களோட தொடர்பு வச்சு அவங்களாண்ட போயிட்டு அதுக்காக வந்து நான் தமிழகம், கர்நாடகா, கேரளா, இந்த மாதிரி ஆந்திரா எல்லா பகுதியிலுமே தென் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த நாலு மாநிலத்துலேயும் நிறைய இடத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பலதரப்பட்ட விதைகளை தேர்வு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அதை நாற்று விட்டு இன்றைக்கி வந்து இந்த தோட்டத்தில் போதுமான அளவுக்கு காய்கறிகளை உற்பத்தி பண்ணி ஒரு பத்து குடும்பங்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன்.